மைத்துனா, ஐயா வாரும் ஐயா மைத்துனாரே, நீ வந்ததெல்லாம் நல்லதாச்சி.
அப்படியா?
சண்டைக்கு வாங்கலாம்.
நேரமாக வேண்டாம், புறப்படுங்கள் போலாம்.
ஐயா வாரும் ஐயா மைத்துனாரே, நீங்க வந்ததெல்லாம் நல்லதாச்சி.
அப்படியா?
ஆனால் மைத்துனார் இன்னைக்கு வராது என்றால் எனக்கு சந்தேகமாக இருந்தது.
ஆமா ஆமா, 11 மணி வரைக்கும் எங்களுக்கு சந்தேகம்.
அதனால நேற்று தினத்துல நம்ம வெற்றி பெற்றோம்னா குருவாகிய துரோணர் சொன்னதுனால அப்படி பத்மையாக அமைத்து உங்க கையில் இருக்கக்கூடிய கொன்றமாலையை போட்டு அவனை எப்படியா கொண்டு விட்டோம்.
உண்மைதான், உண்மைதான். 13 சண்டையில் கௌரவர்களுக்கே வெற்றி விட்டது.
அபிமன்னனை கொண்டுட்டோம்.
ஆமா,
இன்னைக்கு மைத்துனார் வருவீரோ வரமாட்டேன் சந்தேகமாக இருந்தது. என் மைத்துனார் வந்து விட்டீர்.
கவலை வேண்டாம்.
குருவாகிய துரோணர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டும்.
சைந்தவா, நேற்று 13ஆம் நாள் சண்டையிலே அபிமன்னனை மடித்தாக விட்டார். ஆனால் இன்று 14ஆம் நாள் சண்டை, இதோ தன்னுடைய பெற்ற மகனாகப்பட்ட அபிமன்னனை கொன்று விட்டேன் என்று சொல்லி, அதாவது அபிமன்னன் தந்தையாகப்பட்ட அர்ஜுனனோ இப்பொழுது ஒரு சபதம் ஒன்று வைத்திருக்கிறார்.
சபதமா?
ஆமா,
அந்த பேடி பையன் சபதம் வைத்து விட்டால் அதை நிறைவேற்று நடக்க விடுவதா?
என்ன சொல்லுங்கள்.
குருவு குத்தி விடாத கோபத்துல.
அதாவது என்ன விஷயம் என்றால், என் மகனாகப்பட்ட அபிமன்னனை கொன்ற அந்த சிந்து தேசாதிபதியாகப்பட்ட சைந்தவ மன்னனை இந்த 14ஆம் நாள் சண்டையிலே நான் கொல்லாவிட்டால் அக்னி பிரவேசம் செய்து என்னுடைய உயிரை நான் தியாகம் செய்கிறேன் என்று சொல்லி சபதம் செய்திருக்கிறான்.
14ஆம் நாள் சண்டையிலே இந்த சைந்தவனை கொல்லாவிட்டால் அக்கினி சுலாரம் ஏற்பாடு செய்து அந்த அக்கினியிலே விழுந்து என்னுடைய உயிரை தியாகம் செய்வேன் என்றார்.
கொல்லாவிட்டால் நான் மாய்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு பண்ணியிருக்கிறான்.
மாமா,
வாய் பாடுற அப்பா
ஏய் மைத்துனா,
நல்லா இருக்குது.
மைத்துனா, அதனால
14ஆம் நாள் சண்டையிலும் நமக்கே வெற்றி கிடைக்கப் போகிறது.
நம்மள்தான் வெற்றி.
14 சண்டை மட்டுமல்ல, இந்த பாரத போர் இன்றுடன் நிறைவடை போகிறது.
ஆமா
அப்படிதான் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த அர்ஜுனாகப்பட்டவன் சாதாரணவன் கிடையாது. என்ன சொல்வானோ அதை தான் செய்வான், செய்வதை தான் சொல்வான். மாயக்கண்ணன் சூதுக்காரன் அந்த மாயவன் வேறு அருகிலே இருக்கிறான். எப்படியாவது சூது மார்க்கம் செய்து உன்னை அந்த அர்ஜுன் கையால் கொன்று விட்டால் என்ன செய்வாய்?
செய்தி அப்படியா? அதை பார்த்தாலும் அப்படித்தான்.
அதனாலே
சொன்னதை அவன் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு என்ன வேண்டாலும் செய்வான்.
செய்வான்.
அப்படி ஒருவேளை கொல்லாவிட்டால்
அதற்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன்.
அதையும் அவனை சொன்னதை போலவே அக்கினியில் விழுந்த உயிரை மாய்த்துக் கொள்வான்.
மாய்த்துக் கொள்வான் தான், இருந்தாலும் அதற்கு ஏற்பாடு நான் செய்கிறேன்.
உண்மை.
ஆமா
14ஆம் சண்டையில் அந்த அர்ஜுனன் என்னை கொல்லவில்லை என்றால் அவன் சாகிறான்.
ஆமா,
ஆமா,
அவன் செத்து விட்டால் போதும். அர்ஜுனன் இல்லாமல் அந்த ஆயன் இருக்க மாட்டான். அந்த அர்ஜுனன் இல்லாமல் ஐவர்களும் இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டார்கள்.
தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன், அவருடைய பொண்டாட்டி பாஞ்சாலி, அனைவர்களும் தம்பி இல்லாமல் அண்ணன் இல்லாமல் இருக்க மாட்டோம் என்று அனைவர்களுமே இறந்து விடுவார்கள்.
அனைவரும் மதித்து விடுவார்கள்.
என் மைத்துனன் இந்த நாட்டை ஆளப் போகிறான்.
ஆமா,
இருக்கட்டும். அப்படி என்றால்
சரி, சைந்தவனுக்கும் மனதில் நிறைய நம்பிக்கை இருக்கிறது போல இருக்கிறது.
ஸ்ரீடா ஸ்ரீடா டேய்.
ஆமா ஆமா.
குருவே, அப்படி என்றால் 10 18 நாள் சண்டை இன்றுடன் நிறைவேற்ற போகிறான்.
இருக்கட்டும். இரு என்னப்பா.
நாளைக்கு நாளை விடியும் பொழுது என் மைத்துனருக்கு பட்டாபிஷேகம் சுட்ட வேண்டும்.
ஆமா மைத்துனா.
தாளமேளங்களுக்கு தயார் செய்து வை, வானவெடிகளுக்கு தயார் செய்து வை.
ஆ வான வேடிக்கை பாட பால் எல்லாம் சொல்லி போடுறேன்.
அர்ஜுனுக்கு தானே, அர்ஜுனுக்கு
ஆ எவனுக்கும் தெரியும் அப்புறமேட்டு.
அதனால நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்றால், இந்த 14 நாள் சண்டைக்கு நீ போருக்கு வர வேண்டாம்.
என்ன செய்வது? எதற்காக, என்ன காரணம்? குருவே, என்ன சொல்கிறீர்கள்?
ஆமா, பாரத போர்க்களத்திலே சமர்க்களம் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கட்டும். ஆனால் இந்த அர்ஜுனுடைய கண்ணிலே அகப்படாமல் படிக்கு நாம் சொல்வதை நீ கேட்க வேண்டும்.
குருவே, என்னுடைய
ஆமா.
ஆமா மைத்துனா.
வீரத்தை தடுக்கிறீர்களா? என்னுடைய கோபத்தை அணை போட்டு தடுக்கிறீர்களா?
இல்லப்பா இல்லப்பா, நீ பொல்லாத கோபக்காரன் தான், வீர பராக்கிரமசாலி தான், இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் அதாவது பலவான், புத்திசாலி.
ஆமா
அதனால இந்த நேரத்திலே அந்த குருட்சேத்திர பூமியிலே யாருக்கும் தெரியாம ரகசிய பாதாள சுரங்கம் ஒன்று இருக்கிறது. அந்த பாதாள சுரங்கத்திலே நீ தனியாக போய் பதுங்கிக் கொள். நாளை சாயங்காலம், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு அந்த அர்ஜுனாகப்பட்ட அக்னி தீ முட்டி அந்த எரிந்து சாம்பலாக மடிந்து விடுவான். அவன் மடிந்த பிறகு அந்த சுரங்கத்தை விட்டு நீ வெளியில் வா.
ஆமா மைத்துனா.
ஆமா,
பாரத போருக்கு வந்தால் என்னை கொள்வேன் என்று சபதம் வைத்திருக்கிறான் அவன்.
ஆமா.
கண்ணில் அகப்பட்டு விட்டால்
அப்படி நான் வராவிட்டால் சூரியன் மறைந்துவிடும்.
ஆஹா.
சைந்தவனை கொல்லவில்லை, சொன்ன சபதம் போலே இந்த அக்கறை ஏற்பாடு செய்து அதிலே அந்த
ஆமா
செய்து
அர்ஜுனன் மடிந்து விடுவான். பிறகு நீ வந்தால் போதும்.
ஆமா
வந்தால் போதும், அவ்வளவுதான்.
அப்படி என்கிறீர்
இந்த காரியம் செய்து விட்டாலே இன்று நம் 14ஆம் சண்டையில நம்மளுக்கு வெற்றி உறுதி.
குருவே.
ஆமா
நீ சண்டைக்கு போய் கொல்லுங்கிறது கிடையாது சைந்தவா.
ஆமா ஆமா.
ஆமா.
அப்படியா?
நீ பதுங்கிருந்தா அந்த வெற்றி பூரா உனக்கு தான்.
<laughs> அப்படி சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள்.
வாய பாடுறா அப்பா.
அதனாலே குரு வார்த்தையை சிறமையை ஏற்று அதையே நான் மந்திர வார்த்தையாக ஏற்கிறேன்.
பாதாள சுரங்கத்திலே பாதுகாப்பாக இரு. பாரத போர்க்களத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
அவ்வளவுதானே?
அதற்காக தான் வரவழைத்தோம்.
ஆகட்டும்.
மைத்துனா, நான் வாருங்கள் மைத்துனானு குரலிட்டு கூப்பிடுற வரை நீ பாதாள சொர்க்கத்தில் தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, வெளியே வந்து விடாத.
ஆமா, அவன் செத்த தான் கூப்பிடுவேன்.
அர்ஜுனன் இறந்து விட்டான் என்று சொன்னால் போதும், பாதாள சுரங்கை விட்டு வந்து அவன் நான் மற்றவர்கள் எல்லாம் சாவதை நான் கண்கூட பார்க்கிறேன்.
ஆ பார்க்கணும்.
ஆகட்டும்.
அதனால பாதாள சுரங்கத்திற்கு போ, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
ஆகட்டும் மைத்துனா.
புறப்படுங்க போகலாம்.